சோஸ்டர் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எதிராளியை குறித்து தொடர்ந்து பார்த்துக்கிட்டே வருகிறோம். வெளியே இருக்கிற எதிரியில் நமக்குள்ளே இருக்கிற எதிரியவே நம்ம அறிந்து அதிலிருந்து எப்படி நம்ம மேற்கொள்ளணும் அப்படிங்கிறத வேத வசனத்திலிருந்து நம்ம பார்க்கிறோம். இன்றைக்கி அப்போஸ்தலர் 6வது அதிகாரம் 2வது வசனம். அப்பொழுது பன்னிருவரும் சீஷர் கூட்டத்தை வரவழைத்து, நாங்கள் தேவ வசனத்தை போதியாமல் பந்தி விசாரணை செய்வது தகுதியல்ல, நாங்களோ ஜெபம் பண்ணுவதிலும் வேத வசனத்தை போதிக்கிற ஊழியத்திலும் இடைவிடாமல் தரித்திருப்போம் என்றார்கள். அப்போ சீஷர்கள் அப்போஸ்தலர்கள் அங்கே கிரேக்கர்கள் விதவைகள்லாம் ஒழுங்காக பராமரிக்கப்படலை அப்படின்னு ஒரு குற்றம் எழும்பும்போது அவங்க சொல்கிறாங்க, நாங்கள் இந்த வேலையை செய்ய முடியாது, நாங்கள் செய்ய வேண்டியது ஜெபத்திலும் வேதத்திலும் தரித்திருக்கணும், வேண்டாம் வேற யாரையாவது நம்ம அப்பாயிண்ட் பண்ணலாம் அப்படின்னு அவங்க என்ன செய்கிறாங்க, அப்பொழுது விசுவாசமும் பரிசுத்த ஆவியும் நிறைந்தவனாகிய ஸ்தேவான் அப்படின்னு ஒரு சில மெம்பர்ஸ் எல்லாம் செலக்ட் பண்ணுறாங்க. நம்ம இப்போ நிறைய நம்ம விரும்புகிறது என்னன்னா, நம்ம நிறைய ஊழியங்கள் செய்யணும்னு நம்ம விரும்புகிறோம். ஏன்னா அது தேவன் பார்வையில் பிரியமாக இருக்கும்னு நம்ம நினைக்கிறோம். சண்டே ஊழியம் செய்கிறேன், நைட்டு ஊழியம் செய்கிறேன், எனக்கு கிடைக்கிற ஃப்ரீ டைம்லெல்லாம் ஊழியம் செய்கிறேன், என் உணவை விட்டுட்டு ஊழியம் செய்கிறேன், என் குடும்பத்தை கூட நேரம் செலவழிக்க முடியாமல் நான் ஊழியம் செய்கிறேன், என்னுடைய என்டர்டெயின்மெண்ட்டெல்லாம் விட்டுட்டு நான் ஊழியம் செய்கிறேன். இப்படிலாம் நம்ம சொல்லி வெளியே சொல்கிறோமோ இல்லையோ, அது நமக்கே சந்தோஷத்தை கொடுக்குது. நான் இவ்வளவு தேவனுக்காக ஓடுகிறேன் அப்படிங்கிறது நம்ம என்ன செய்கிறோம், சில நேரம் நம்ம அதை சந்தோஷமாக எடுத்துக்கிட்டு நம்ம செய்கிறோம். ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா அப்போஸ்தலர்கள் என்ன சொல்கிறாங்க, நாங்கள் செய்ய வேண்டியது வசனத்தில் வேதத்துலேயும் ஜெபத்துலேயும் தரித்திருக்கணும், இதை தாண்டின எந்த காரியமும் எங்களால் செய்ய முடியாது. ஏன்னா எங்களுக்கு நியமிக்கப்பட்ட இந்த காரியத்தை தாண்டி நாங்கள் வேற காரியம் செய்வோம் அப்படின்னா நாங்கள் ஒழுங்காக ஜெபிக்கவும் முடியாது, ஒழுங்காக வேத வசனத்தை போதிக்கவும் முடியாது அப்படின்ட்டு என்ன செய்கிறாங்க, பரிசுத்த ஆவியும் விசுவாசமும் நிறைந்தவராகிய சில பேரை செலக்ட் பண்ணுறாங்க. அந்த செலக்ட் பண்ணவங்க ஒன்றும் லேசானவங்கெல்லாம் இல்லை. தேவ வசனம் விருத்தி அடைந்தது, அவங்க மூலமாக தேவ வசனம் விருத்தி அடைந்தது. ஸ்தேவான் விசுவாசத்தினாலும் வல்லமையினாலும் நிறைந்தவனாய் ஜனங்களுக்குள்ளே பெரிய அற்புதங்களை செய்தான். அப்போ ஸ்தேவான், அதாவது இந்த பந்தி விசாரணைக்காக செலக்ட் பண்ணப்பட்டவங்க கூட நிறைய வல்லமையான காரியங்களை செய்கிறத பார்க்குறோம். இந்த வல்லமையான காரியத்தை நான் செய்கிறேன், இனி என்னாலெல்லாம் பந்தி விசாரணை செய்ய முடியாதுன்னு ஸ்தேவான் என்ன செய்யலை, பின் வாங்கலை. அதுபோல் ஜெபத்திலையும் வேதத்திலையும் தரித்திருக்கோம், இன்னும் மற்ற வேலைகளையும் சேர்த்து செய்தால் பாருங்க, எங்களுக்கு ஓய்வின்றி நாங்கள் கர்த்தருக்காக உழைக்கிறோன்னு கர்த்தர் சமூகத்தில் தங்களே நிலைநிறுத்தி கொள்ள அப்போஸ்தலர்கள் முற்படலை. நமக்கு என்ன ஊழியம் தேவன் நியமித்திருக்கிறாரோ அந்த ஊழியத்தை நம்ம ஸ்திரம்பட செய்வோம் அப்படின்னா நலம்.
இப்போ நிறைய ஊழியங்கள் வந்து நமக்கு அவைலபிளாக இருக்குது. செய்யக்கூடாதுன்னு வந்து சொல்ல முடியாது. கர்த்தர் உங்களுக்கு நியமிச்சிருந்தா கண்டிப்பாக எத்தனை ஊழியம் வேணாலும் செய்யுங்க. ஆனால் கர்த்தர் உங்களுக்கு நியமிச்சிருக்கிறாரா அப்படிங்கிறத மட்டும் கர்த்தர்கிட்ட ஒரு தடவை கேட்டு தெளிவுபடுத்தி கொள்ளுங்க. ஏன்னா இந்த சீஷர்கள் மட்டும் இந்த பந்தி விசாரணை செய்கிறதுல தரித்திருந்தாங்க அப்படின்னா அவங்க இன்னும் அநேகருக்கு வேத வசனங்களை போதித்து இயேசு கிறிஸ்துவை பற்றி சுவிசேஷம் அறிவிச்சிருக்கவே முடியாது. நம்ம கிட்ட கர்த்தர் சொல்லுகிறதும் அதுதான். நான் உனக்கு நியமித்த ஓட்டத்தை தான் நீ ஓடுறியா, உன்னுடைய ட்ராக் மாறி வேற ஓட்டத்தில் ஓடுறியா அப்படின்னு தான் கர்த்தர் நம்மக்கிட்ட இன்னைக்கு நம்மக்கிட்ட தெளிவுபடுத்த விரும்புகிறார். நம்ம செய்கிற சில காரியங்களை என்ன செய்து தேவ ராஜ்யத்தை விருத்தி அடைய விடாம தடுக்கிறத நம்ம வந்து இந்த காரியத்துல பார்க்கிறோம். அவங்க அவங்க அவங்களுக்கு நியமிக்கப்பட்ட ஊழியத்தை செய்ததுனால தான் இன்னும் பார்த்தீங்கன்னா இது வந்து அப்போஸ்தலர் 6வது அதிகாரத்துல தொடர்ந்து தேவ வசனம் விருத்தி ஆகிக்கிட்டே போறதற்கு காரணம் அவங்கவங்க அவங்கவுங்க ஊழியத்தை செய்தாங்க. அவங்க ஊழியத்தை தாண்டி பிற ஊழியத்திற்குள்ள அவங்க மூக்க நுழைக்கலை. நாமளும் நமக்கு கொடுத்த ஊழியத்தை சரியா செய்து நம்ம மூலமாக கட்டி எழுப்ப வேண்டிய தேவ ராஜ்யத்தை கட்டி எழுப்ப நம்ம முற்படணும். நமக்கு அதான் இவர் நெபுகாத்நேச்சர் சொல்ற மாதிரி நான் கெட்டிய மகா பாபிலோன் அல்லவான்னு வெளியே கூட சொல்லலை, அவர் இருதயத்துல தான் நினைச்சார். அது போல இவ்வளவு ஊழியம் நான் செய்கிறேன்னு உங்களுக்குள்ள ஒரு திருப்தி வரவிடாம நீங்களே உங்களை தடுத்து பாதுகாத்து கொள்ளுங்க. இத்தனை ஊழியம் செய்யறதுல உங்களுக்கு ஒரு சந்தோஷம் வராம நீங்க உங்களையே வந்து பாதுகாத்து கொள்ளுங்க. அதே போல இத்தனை ஊழியத்துல நான் இருக்கிறேன் அப்படிங்கிற அந்த சுய பெருமைக்கு இடம் கொடுக்காம நீங்க உங்களை பாதுகாத்து கொள்ளுங்க. சுய சந்தோஷம், சுய திருப்தி இப்படிங்கிற காரியத்திலிருந்து வெளியே வர்றதுக்கு தேவன்கிட்ட கேட்டு ஜெபித்து இந்த ஊழியத்து நிமித்தமாக கூட நம்மளுக்கு வருகிற இடர்கள்ல இருந்து நம்மளே நம்மளை காத்து கொள்கிறதுக்கு தேவன்கிட்ட உதவி கேட்போம், ஜெயிப்போம். God bless you.